நண்பர்களுக்கு வணக்கம். TRBலேருந்து ஒரு முக்கியமான ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்குது. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. சரி, என்ன ப்ரெஸ் நியூஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ப்ரெஸ் நியூஸ் என்னென்னா, TRB வந்து இப்போ அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் பணிக்கான தேர்வு வந்து நடத்திட்டு வராங்க இல்லைங்களா. இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட வினாத்தாள் வெளியானதாக வந்து செய்தி வந்து வதந்தி வந்து பரவியது. அந்த வதந்தி சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ பதிவு தான், சரிங்களா. அது வந்து வினாத்தாள்லாம் வந்து வெளியாகலை, ஒரு தவறாக பரப்பப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறத வந்து TRB வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து அவர் இந்த தவறாக பரப்பப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற செய்தியும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா. என்னங்கிறத படிக்கிறேன். அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் காலி பணியிடங்களுக்கு நேரடி நியமனத்திற்கான பணித்தேர்வு சார்ந்த தேர்வுகள் 8/12/2021 அன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. 8/12/2021 அன்றைய தேர்வு சார்பாக வாட்ஸ்அப்பில் தகவல் மற்றும் தொலைக்காட்சிகளில் செய்தி வெளியாகியுள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் 8/12/2021 பிற்பகல் நடத்தப்பட்ட ஆங்கில பாட வினாத்தாள் தேர்வு நேரம் பிற்பகல் 2 மணி முதல் 5 மணி முடிந்த உடனேயே வாட்ஸ்அப்பில் 5:13 மணிக்கு 5.13 கிட்டத்தட்ட 5:15 மணிக்கு விடைகள் குறிப்பிட்டு வினாத்தாள் தேர்விற்கு முன்பாக வெளிவந்ததாக ஆடியோ மெசேஜில் தரப்பட்டுள்ளது. இதன் மீது உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. தேர்வு மையத்திற்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் வழங்கப்படும் வினாத்தாள் ஒவ்வொரு தேர்வருக்கும் வினாக்களும் வினாக்களுக்குமான விடைகளும் ரேண்டமைஸ் செய்யப்படுகிறது. ஒரு தேர்வருக்கு வழங்கப்படுவது போல பிரிதொரு தேர்வுக்கு இருக்க 100% வாய்ப்பில்லை. மேலும் இதில் மிக கடுமையான பாதுகாப்பு அம்சங்கள் பின்பற்றப்படுகின்றன. தேர்வு மையங்களில் தேர்வர்களுக்கு ரஃப் ஷீட், வெள்ளைத்தாள் மற்றும் பேனா அல்லது பென்சில் வழங்கப்படுவது நடைமுறையாகும். பூர்ணிமா தேவி நாமக்கல் என்ற தேர்வர் இத்தாளினை பயன்படுத்தி கேள்வித்தாளில் உள்ள கேள்விகளை எழுதி அதனை மையத்தில் ஒப்படைக்காமல் எடுத்துச் சென்று வாட்ஸ்அப்பில் பதிவிட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. வாட்ஸ்அப்பில் பெறப்பட்ட கையினால் எழுதப்பட்ட 8 பக்கங்களில் உள்ள வினாக்களின் வரிசை எண், வினாக்கள் மற்றும் விடைகளும் தேர்வருக்கு தேர்வின் போது கணினியில் வழங்கப்பட்ட வினாத்தாளுடன் ஒப்பிட்டு பார்த்ததில் அனைத்து வினாக்களும் ஒன்றாக உள்ளன.
விடைகளும் வரிசை மாறாமல் அப்படியே உள்ளது. ஒவ்வொரு தேர்வருக்கும் தனித்தனி வினாக்கள் வழங்கும் நிலையில் இத்தேர்வருக்கு வழங்கப்பட்ட வினாக்கள் மையத்தில் பெற்ற கூடுதல் வெள்ளைத்தாள்களில் எழுதி எடுத்துச் சென்று தேர்விற்கு பிறகு சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டுள்ளதாக இதன் மூலம் அறிய முடிகிறது. கேள்வித்தாள் தேர்விற்கு முன்பே வெளியாகவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. விதிகளை மீறிய குற்றத்திற்காக மேற்கண்ட தேர்வர் மீது வாழ்நாள் தடை நடவடிக்கையும் தவறான தகவல்களை பரப்பியவர் மீது தகுந்த குற்றவியல் நடவடிக்கையும் அவதூறு வழக்கு நடவடிக்கையும் எடுக்க ஆசிரியர் தேர்வு வாரியம் முடிவு செய்துள்ளது. சரிங்களா? அந்த பூர்ணிமா தேவி என்ற நபர் தான் வந்து ரஃப் ஷீட்டில் எழுதி வாட்ஸ்அப்பில் பரிமாறி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு TRB செய்தி வெளியிட்டிருக்கு. சரிங்களா? இதுதான் முக்கியமான தகவல். ஆக TRB பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் பணிக்கு வந்து தேர்வு எழுதினவர்கள் கவலை கொள்ள வேண்டாம். நன்றி.